பங்கேற்கின்ற இந்த தர்ணா போராட்டம் என்பது மிகச் சிறப்பாக நடந்து முடிந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் கோவையிலேயும் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் பங்கேற்கின்ற நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, எப்படி மூக்கு இருந்தா சளி இருக்குமோ, மூக்கு இருந்தா சளி இருக்கும், அந்த மாதிரி மின்சார வாரியம் இருக்கும் வரை, கம்பியும் கடப்பாறையும் இருக்கும் வரை இந்த மின்சார வாரியத்திலே ஒப்பந்த ஊழியர்கள் இருப்பார்கள். கடைசி ஒப்பந்த ஊழியர் வரை இந்த மின்சார வாரியத்திலே நிரந்தரப்படுத்துகின்ற அந்த நடவடிக்கையிலே இந்த இந்திய தொழிற்சங்க மையம், இந்த செங்கொடி இயக்கம் நிச்சயம் களத்திலே உங்களுக்காக நிற்கும், நிற்கும். இதுதான் வரலாறு. 1980-81 காலத்திலே ஆரம்பித்து தமிழகத்திலே நீலகிரியிலே மலையை தோண்டி மின்சாரத்தை கொண்டு வந்ததிலிருந்து வால்பாறையிலே மலையை பிளந்து குகையிலே இருந்து மின்சாரத்தை கொண்டு வந்ததிலிருந்து தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் இந்த மின்சாரத்தை கொண்டு வருவதற்காக பாடுபட்ட பல்லாயிரக்கணக்கான அத்தக்கூலிகளை, ஒப்பந்த ஊழியர்களை மின்சார வாரியத்திலே நிரந்தரமாக்கி இன்றைக்கு பொறியாளர் வரை அழகு பார்த்த சங்கம் இந்த செங்கொடி இயக்கம். மறக்க முடியுமா? ஒருவர் இருவர் அல்ல, மேட்டூர் அனல் நிலையத்திலே 10,000 பேர் 89க்கு பின்பு காலி தீர்ப்பிலே ஒரு 18,006, 91, 95, 2003, 60,000க்கு மேற்பட்ட ஒப்பந்த ஊழியருடைய குடும்ப வாழ்க்கையிலே ஒளியேற்றிய அமைப்பு இந்த செங்கொடி அமைப்பு. தெருவிலே இறங்கி போராட்டம், தெருவிலே இறங்கி போராட்டம், காவல்துறையுடைய அடக்குமுறை எதிர்த்து போராட்டம். தமிழகத்திலே அனைத்து சிறைகளையும் நிரப்புகின்ற சிறை நிரப்பு போராட்டம். அம்மா அவர்கள் இருந்த காலத்திலே இருந்து, தந்தை கலைஞர் இருந்த காலத்திலே இருந்து, அண்ணா இருந்த காலத்திலே இருந்து இந்த மின்சார வாரியத்திலே படிப்படியாக இந்த செங்கொடி இயக்கம் போராட்டம் நடத்தி லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்களுடைய வாழ்க்கையிலே, மின் ஊழியர் வாழ்க்கையிலே ஒரு ஒளி தீபத்தை, வெளிச்சத்தை உருவாக்கிய அமைப்புக்கு சொந்தக்காரன் இந்த CITU Sengodi அமைப்பு. மறுக்க முடியுமா?
தமிழகத்திலே தானே, வர்தா, ஒக்கி, கஜா எல்லாம் புரியுதுங்களா? புரியும். நம்முடைய தலைமை பொறியாளர் இருந்து இங்கே இருக்கின்ற மேற்பார்வை பொறியாளர் இருந்து நம்மளை எல்லாம் லாரியிலே பட்டி போல் அழைத்து குடி சென்றார்களே, அந்த அதிகாரிகளுக்கு புரியும். புரியுமல்ல? தானே, வர்தா, ஒக்கி, கஜா அப்படின்னா ஹிந்தி கிடையாது. இதையெல்லாம் தமிழகத்திலே வெள்ளம், மழை, காற்று, சூறாவளி காரணமாக தமிழகத்தையே இயற்கை புரட்டி போட்ட போது அந்த புரட்டி போட்ட இயற்கையிலே தமிழகத்தை சீர்தூக்கி தலை நிமிர்த்தி நிறுத்தியவர்கள் தான் இந்த ஒப்பந்த ஊழியர்கள். மறக்க முடியுமா? எத்தனை இழப்புகள், எத்தனை மனித உயிரிழப்புகள், நூற்றுக்கணக்கான ஒப்பந்த ஊழியர்கள் உயிரை இழந்து, நூற்றுக்கணக்கான ஒப்பந்த ஊழியர்கள் நிரந்தரமாக கை கால் ஊனமடைந்து இந்த மின்சார வாரியத்தை தமிழக மக்களுக்கு தடையில்லாத ஒரு மின்சார வாரியத்தை உருவாக்கி வைத்தது இந்த கரங்கள். இந்த கரங்கள் தான். இன்றைக்கு மின்சார வாரியத்தில் என்ன நிலைமை? 3 ஒப்பந்தங்கள் மின்சார வாரியத்தில், 3 ஒப்பந்தங்கள். அந்த 3 ஒப்பந்தங்களிலே ஏற்பட்டிருக்கின்ற களப்பிரிவிலே மின்மாற்றியினுடைய அடிப்படையிலே, ஒரு பிரிவினுடைய அடிப்படையிலே, மின் இணைப்பு எண்ணிக்கையினுடைய அடிப்படையிலே களப்பிரிவுக்கு எத்தனை பணியாளர் தேவையோ, களப்பிரிவுக்கு கள உதவியாளர்கள் எத்தனை தேவையோ அந்த இடங்களை முன்னுரிமை கொடுத்து இந்த ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் செய்யுங்கள் என்று கேட்கிறோம். என்ன தவறு? என்ன தவறு? 20,000 களப்பிரிவிலே காலி இடங்கள் இருப்பதோ சில ஆயிரம் ஒப்பந்த ஊழியர்கள், சில ஆயிரம் ஒப்பந்த ஊழியர்கள் நேரடியாக எடுத்தவுடன் உங்களை நிரந்தரப்படுத்த சொல்லி CITU கேட்கவில்லை. நாளை காலையிலேயே கள உதவியாளராக எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கவில்லை. இன்றைய தினம் ஒவ்வொரு பிரிவிலேயும் நீங்கள் அவுட் சோர்சிங்கிலே தினக்கூலி அடிப்படையிலே 2 பேரை நியமிப்பதற்கான நடவடிக்கையை இந்த அரசும் இந்த மின்சார வாரிய தலைமையும் இன்றைக்கு வேக வேகமாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக வேகமாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் தயவு செய்து குறைந்தது ஒரு பிரிவுக்கு 5 பேரை ஒப்பந்த ஊழியர்களுக்கு தினக்கூலியாக என்ன இன்றைக்கு வாழ முடியுமோ, ஒரு மனிதன் ஒரு 4 பேர் கொண்ட ஒரு குடும்பம்.